நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். வருகின்ற பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வாக்கில் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களில் மீண்டும் ஒரு சுற்று மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் பிப்ரவரி மாதத்திலும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள் மற்றும் தெற்கு பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஆனால் இந்த சுற்றுக்கும் இதற்கு முந்தைய சுற்றுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைய இருக்கிறது. அதை தான் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதுகிறோம். ஏன்னா இடைவெளியே இல்லாமல் தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள் வருவது என்பது வேறு, ஆனால் இடைவெளி விட்டு வரக்கூடிய மழை என்பது வேறு. ஒரு நான்கைந்து நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களில், அதாவது அம்பாறை மாதிரியான மாவட்டத்தில், மட்டக்களப்பு மாதிரியான மாவட்டத்தில் பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி வாக்கில் இலங்கையில் மழை பதிவானது என்றால் அது அதிக அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தாது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் மழையானது பதிவாகி அதன் பிறகு உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதன் பின்னர் இலங்கையினுடைய தென்மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நிறைய பேர் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் முன்வைக்கிறீங்க. இப்போ முப்பதாம் தேதி வாக்கில் நம்ம தமிழக கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கிலேயே முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் உட்பட இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு பதிவாக தொடங்கிவிடும். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் உண்டு. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலார் அணை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும், பாபநாசம் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக மணிமுத்தாறு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு டேட்டா கிடைச்சிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக நம்ம சேர்த்து பார்த்தோம்னாக்கா இது ஒரு பெரிய அளவிலான மழைன்னு சொல்ல முடியாது. தமிழகத்தில் பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதை விட வறண்ட நிலையில் தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவின் தாக்கம் சற்று கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே சமயம் பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய அந்த நிலையில் எந்த விதமான தொய்வும் இருக்க போவது கிடையாது. இது தொடர்பாகவும் நேற்றைய காணொலியிலேயே நான் சில விளக்கங்களை வழங்கியிருந்தேன். இந்திய பகுதிகளை பொறுத்தவரையில் மத்திய இந்திய பகுதிகளிலும் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் அந்த மாநிலத்தை கூட நம்ம சேர்த்துக்கலாம், பீகார் அந்த மாநிலத்தையும் சேர்த்தோமேயானால் பல இடங்களில் இயல்பாக நிலவக்கூடிய வெப்பநிலையை விட பகல் நேரத்தில் கூடுதலான வெப்பநிலை நிலவுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. வட இந்திய பகுதிகள் முழுமையிலும் இந்த மாதிரியான நிலை தான் இருக்கும். நான் மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த மாநிலங்களில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இரண்டு முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையில் அந்த வெப்பநிலை வேறுபாடு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம்.
அது கொஞ்சம் அதிகம்தான், ஜாஸ்தி தான், அதில் மறுக்கிறதற்கு எதுவுமே கிடையாது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேர இலங்கையினுடைய மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கண்டிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. தேனியாயாவிற்கு நெருக்கத்தில் கூட ஒரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். காலே ஹம்பந்தோட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அளவிலான ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கல. பனாமா தேனியாயா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஹம்பந்தோட்டாவிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அதன் உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். மீண்டும் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களில், மட்டக்களப்புக்கு அருகில், மட்டக்களப்பு அம்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில், பொட்டுவில் சுற்று வட்டார பகுதிகளில் கூட சாரல் தூறல் அந்த மாதிரி மழையெல்லாம் பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அல்லது விட்டு விட்டு வலுவான மழை பதிவாக தொடங்கலாம். இவைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கா நள்ளிரவு, அதிகாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருகோணமலை மற்றும் அம்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே சாரல் தூறல் மழையெல்லாம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. சில இடங்களில் விட்டு விட்டு, அதாவது கேப் கொடுத்து தான் வலுவான மழை பதிவாகி அதன் பிறகு கேப் கொடுத்து மீண்டும் மழை பதிவாகுவதற்கான அமைப்பு என்பதும் இருக்கிறது. இது வந்து இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் நான் வந்து சொல்கிறேன். இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நம்முடைய இலங்கையில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலோர பகுதிகளில் முதல்ல மழை பதிவான பின்னர் பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் உட்பகுதிகளில் மழையானது வந்து பதிவாகும். தம்புளை மாதிரியான பகுதிகளிலும் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நாளைக்கு தான் நான் வந்து சொல்கிறேன். அதே போல் கண்டி தம்புளை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரத்னபுரி மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். நூவரெலியால் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ இதெல்லாம் வந்து சப்ஜெக்டிவான விஷயம்னு வச்சுங்களேன். மற்றும் உட்பகுதிகளை பொறுத்தவரையில் பிற்பகல், மாலை நேரங்களில் அல்லது இரவு நேரங்களில் மழையானது பதிவாகும். ஏன்னா அடுத்த சுற்று மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இருபத்தி எட்டாம் தேதி அன்று அடுத்த சுற்று மழையானது தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி அன்று நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அதற்கு முன்னதாகவே நம்ம இருபத்தி ஐந்து அந்த தேதியிலே மழையை வந்து எதிர்பார்க்கிறோம் அவ்வப்பொழுது. இருபத்தி ஆறாம் தேதி வாக்கிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகவும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் யாராவது இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் சில இடங்களில் வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இருபத்தி எட்டாம் தேதி வந்து தொடர் மழையானது பதிவாக தொடங்கும். இப்போ வந்து ஒரு ஆக்டிவான ஸ்பெல் இருந்தது இல்லையா, அதாவது அந்த பருவமழை வீரியமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் மீண்டும் வந்து இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் திரும்பலாம். திருகோணமலை மட்டக்களப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழையானது இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் கண்டிப்பாக பதிவாகும். மட்டக்களப்பு பனாமா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அம்பாறை சுற்று வட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு வலுவான மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையினுடைய உட்பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது பதிவாகும். கண்டி, பதுளை மாதிரியான இடங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம்.
ஸோ நிச்சயமாக இலங்கைக்கு, இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளுக்கு அடுத்த சுற்று மழை பலன் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் யாழ்ப்பாணம், திருகோணமலை, யாழ்ப்பாணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலும், மன்னார் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட, உட்பகுதிகளில், வட உட்பகுதிகளில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்திலும் மழை வந்து பதிவாக இருக்கிறது. முப்பதாம் தேதி வாக்கில் நம்ம டெல்டாவின் சில இடங்களிலும் தென் கடலோர மாவட்டங்களிலும் மழை வந்து எதிர்பார்க்கிறோம். இந்த சுற்றிலாவது தூத்துக்குடி மாவட்டம் அதிக பலனை அடைகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான பகுதிகளும் பலனடையும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் முப்பதாம் தேதி வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நெல்லை மாவட்ட உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதியும் கூட நம்ம தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் தான் பொதுவாக வந்து ஒரு சுற்று என்பது இப்படி தான் இருக்கும் தமிழகத்தில் இந்த காலகட்டத்தில். அதன் பிறகு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அங்குமிங்குமாக ஒரு சில இடங்களில் சாரல் பதிவாகலாம். பட் பனிப்பொழிவின் தாக்கம் வந்து மழை இல்லாத இடங்களில் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையை யாராலும் தவிர்க்க முடியாது. அவ்வளோதான் தோழர்களே. எல்லாரும் அறுவடை பணிகளை கிட்டத்தட்ட நிறைவுக்கு கொண்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். இந்த மாத இறுதியில் தான் மழையானது பதிவாக தொடங்க போகிறது முப்பதாம் தேதி வாக்கில். ஸோ அதனால் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கனாக்கா பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இது அமையப் போவது கிடையாது. மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். தென் கடலோர மாவட்டங்கள் இந்த காலகட்டத்தில் பலனடையுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காலகட்டத்திலாவது பலனடையுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்காக நான் காத்திருக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.